சிவா, குளிச்சிட்டீங்களா? வாங்க இட்லி எடுத்து வைக்க.
எனக்கு கை இருக்கு முனிஸ், நானே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
சிவா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன முனிஸ்?
ஏன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
ஏன் சிவா பொய் சொல்றீங்க? மனசுல எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. இப்படி பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உண்மையிலே ஒன்றும் இல்லை முனிஸ், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வேலையில் நிறைய ப்ரெஷர் இருக்குது, அதனால தான், வேற எதுவுமே கிடையாது.
இல்ல இல்ல, இந்த மாதிரி காரணத்துக்காகலாம் நீங்க என்கிட்ட பேசாம இருக்க மாட்டீங்க. ஏதோ மனசுல இருக்கு சொல்லுங்க சிவா.
சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை முனிஸ், கல்யாணம் ஆயிட்டுன்னு தான் பேர், ஒன்றும் இல்லை. ஃபோனும் பண்ண மாட்டேன், பேசவும் மாட்டேன், வீட்டுக்கு வந்தால் ஆடி ஆணி குவானின்ட்டு கிடக்க, எனக்கு எரிச்சலாக இருக்கு முனிஸ்.
முதல் இரவு நடக்காததுதான் உங்க பிரச்சனை, அப்படிதானே?
இப்படி தப்பாக எடுப்பேங்கிறதுனால தான் நான் எதுவுமே சொல்லலை. நான் அப்படி சொல்ல வரல, எல்லாம் சரியாகட்டும். நீங்களே நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு சொல்லுங்க, அப்புறமா பார்த்துக்கிடுவோம்.
கேவலம் ஒரு முதல் இரவுக்காக நம்ம இத்தனை வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணதை நீங்க கொச்சப்படுத்தி என்கிட்ட மூஞ்சி காட்டிட்டு போறீங்களா சிவா?
லூஸ் மாதிரி பேசாத முனிஸ், அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அதான் சொல்கிறோம்ல, எனக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய டென்ஷன், நீ எதுவும் நினைக்காத. சரி, நான் சாப்பிட போகிறேன்.
சிவா இதுக்காக தான் இப்படி இருக்காரா? அப்ப நான் அவரை ஏமாத்துறேன்னு நினைக்காரு. நான் ஏமாத்தல. ஆடி மாசம் எங்க அம்மா தானே அப்படி சொன்னாங்க. இப்படியே போனா சிவாவுக்கு என் மேல காதல் குறைஞ்சி என்கிட்ட மூஞ்சி காட்ட ஆரம்பிச்சிருவாரோன்னு பயமா இருக்கு.
யாருட்டி போன்ல?
என் மாமியார் பண்ணிட்டு கிடக்குமா, என்ன செய்ய? அப்பதே வச்சு போன் பண்ணிட்டே கிடக்கு.
எடுத்து பேசு. இந்த மாதிரி எங்க அம்மா உடம்பு சரியில்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வாரேன் அப்படி சொல்லு.
ஆ அந்த சொல்லுதே. ஆ சொல்லுங்க அத்தம்மா.
என்ன சொல்லுங்க அத்தம்மா, வர்றதா ஐடியா இல்லையா? எப்ப வர போற?
அத்தம்மா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில ஒரு வாரம் இருந்து இப்பதான் வந்திருக்காவ. ஒரு மூணு நாளைக்கு எங்க அம்மா கூட இருந்துட்டு வர, அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். என் தம்பி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
உன் தம்பி பொண்டாட்டி இருக்கல்ல, அவ தான் பாத்துக்கிட்டு வரல, அப்புறம் என்ன உனக்கு? சீக்கிரம் வா, ராத்திரி இருட்டுறதுக்குள்ள வந்து சேரு.
அப்படிலாம் வர முடியாது அத்தம்மா, நான் ஒண்ணும் உங்களுக்கு அடிமை கிடையாது. ஆமா, எங்க அம்மா வீட்டுக்கு நான் வருவேன் போவேன். நாலு தெருவு தானே இருக்கு, நான் வந்து அங்க என்னத்தை முடிக்க போறேன்? ஆ, சாப்பாடெல்லாம் நீங்க தான் செய்றீங்க, வீட்டுல கொஞ்சம் வேலைகள் செய்யறேன், அதையும் நீங்களே பாத்துக்கிடுங்களேன்.
திரிசைனா வாய் நீளுது, நாக்க அறுத்துட்டுருவேன்.
ஆ அறுப்பீங்க அறுப்பீங்க. நீங்க நாக்கு பிடிச்சு அறுக்கிற வரைக்கும் நான் சும்மா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்க கொண்டையே அறுத்து விட்டுருவேன். உங்களுக்கு தான் கொண்டையே கிடையாது, நீங்க ஒரு மொட்டை.
இன்னும் நல்ல ஏசுட்டி அவளை, நல்ல ஏசு.
எட்டி திரிசா வந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் அவ்வளோதான் வித்துக்கோ, உன்னை கொன்னே பெற்றுவேன். ஓவரா பேசிட்டு இருக்க.
இங்க இருங்க அத்தம்மா, எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. யார்கிட்டயும் எனக்கு கேட்கணும், பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு வருவேன். சும்மா போன் பண்ணிட்டு கிடக்காதீங்க, போனை வைங்க.
விஜய் வரட்டும், நைட்டுக்குள்ள உன்னை நான் வீட்டுக்கு வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
சவால்லாம் விடாதீங்க. நீங்க நல்லா மாமாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு மிளகா அரைச்சுக்கிட்டு வீட்டுல அட்டூழியம் பண்ணிட்டு அலையுதீங்க. நீங்களும் அந்த பெரிய அத்தையும் கிடந்துக்கிட்டு என்ன வரத்துக்கு வரீங்க? அந்த ரேகா பிள்ளையும் சேர்க்க மாட்டேங்கிங்க. ஆ, என்னையும் எங்க அம்மாட்ட இருந்து பிரிச்சுட்டு அடைக்கீங்களோ?
தேவையில்லாம பேசிட்டு இரு, விஜய் வரட்டும். வெறும் பெரிய கம்பு எடுத்துட்டு வந்து உன்னை அடிக்க சொல்லுதே.
என்ன சொல்லுதாட்டி, என்ன சொல்லுதா?
ஆ, கம்பு எடுத்துட்டு வந்து அடிச்சிருவானாமே. குடும்பத்தோட போலீஸ் தூக்கி உள்ள வச்சிருவேன்.
கம்பு எடுத்துட்டு என் மவளை அடிப்பானாமே. போலீஸ் வருதுன்னு சொல்லு, வீட்டுக்கு போலீஸ் வருதுன்னு சொல்லு.
இங்க பாருங்க அத்தம்மா, சும்மா போன்ல சண்டை போடாதீங்க. நானே ரெண்டு நாள்ல வந்துருவேன். சும்மா வம்பிழுத்துட்டு கிடக்காதீங்க.
இன்னும் அரை மணி நேரத்துல நீ வீட்டுக்கு வரலன்னா நீ எப்பவுமே வரக்கூடாது.
சீ, போன வை.
என்னட்டி சொல்லுதா உன் மாமியாக்காரி?
அரை மணி நேரத்துக்குள்ள வரலன்னா நம்ம இங்கே இருந்துக்கிட வேண்டியதானா? ஓவரா போகுதுமா அந்த பொம்பளை.
பேசாம இரு, என்னத்தை பிடிக்கிறதான் பாப்போம்.
மைனி காபி கொண்டு வரவா? இல்ல முனிஸ் வேண்டாம், நீ வேணா உன்னோட வேற ஏதாவது வேலை இருந்தா பாருமா. நான் சும்மா தான் அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன். ஆ சரி மைனி. குழந்தை தூங்கிட்டானோ? ஆ தூங்கிட்டான். சிவா எங்க? அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நீ போய் அவனுக்கு பரிமாற வேண்டியதானே? இன்னைக்கு தானே ஊர்ல இருந்து வந்திருக்கான். ஆ சரி மைனி, அம்மா வீட்டுக்கு போகணும், போய் பார்த்துட்டு வரணும்.
உன் புருஷங்காரங்க வருவான் சண்டைக்கு, பாத்துக்கிட உன்ன. அது என்ன திமிரு, தாய் வீட்டுக்கு போகக்கூடாதாமே. ஆஹ் நல்ல கதையா இருக்கு.
சரி சரி, இந்த மொட்டை கிழவை நினைச்சு நீ டென்ஷன் ஆகாத. நீ இந்த பாலை குடிச்சிட்டு படு.
ஒரு ஜாரு பூரா பாலை கொண்டு கொண்டு வைக்காட்டி குடிச்சு குடிச்சு கொமட்டிட்டு வருது பத்துக்கிட்டு.
குடி அந்த பிள்ளை பாசமா கொடுத்துருக்கல, குடி.
இப்ப சான்ஸ் ராணி இட்லி இருக்கு, சாப்பிட வரியா?
ஏம்மா குண்டக்கா, உன் இட்லி உன் சைஸில் இருக்கு. ஒரு ஆளை கொண்டு அடிச்சா ஆள் செத்துருவோம் உங்களுக்கு. வேண்டாம் எனக்கு.
ஏட்டி ஏன் இட்லியே குறைச்சனா ஒரே ஆள் நீ தான். நாங்களாம் இட்லி கடை போடணும்னு இருந்தோம், அதுல கூட என்னைய தான் இட்லி அவிக்க சொன்னாவ தெரியுமா? நீ வந்து ஏன் இட்லியை குறை சொல்லிட்டு அடக்கியாக்கும்? நான் மட்டும் இந்த ஊர்ல இட்லி கடை போட்டேன்னா அம்முட்டு கடையும் காலி பண்ணிட்டு போனோம்.
ஆமாம், அம்பிட்டு பேரும் காலி பண்ணிட்டு தான் போனோம். ஒவ்வொரு இட்லியும் கொண்டு ஒவ்வொருத்தரையும் அடிச்சே கொண்டுருவிய.
பாட்டி ஏதாட்டு பேசிட்டே டப்பாமா.
உன் பிள்ளைகளுவா என்ன ஆளை காணும், கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு போகணுமே.
இந்த வந்துட்டாலும் வச்சிலப்பட்ட சிங்காரிய. ஏம்மா அன்னைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு வைம்மா. Chicken biryani, chicken sixty five, தயிர் பச்சடி எல்லாம் செஞ்சு வை. அப்பா கிரேவி கணக்கா வச்சு பொரிக்க சொன்னாரு.
வேண்டாம் வேண்டாம், நீ பிரியாணியே கிண்டிரு. வீட்டெல்லாம் ஆளுக்கு ஒன்று வைக்க சொன்னா குவார்டர் தான் நடத்தணும் பார்த்துக்கிடு.
ஏமா நாங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டாரோம்.
நான் இன்னைக்கு வருவேன்.
டெய்லி இம்சையா இருக்குப்பா. சை, வாசல் வரைக்கும் தான் வரணும், அதுக்கப்புறம் வரக்கூடாது. போங்க.
இங்காரு, அந்த கோழி முட்டை பையன் பின்னாடி நிற்கான். அவன்கிட்ட போய் பேசிட்டு இருந்தேன்னா கண்ணை நோண்டிடுவேன் பார்த்துக்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க கிளம்புங்க. Good afternoon senior.
Ah good afternoon. ஆமா, என்ன உங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க எப்போ பார்த்தாலும் உங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க?
அவங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதெல்லாம் சும்மா வந்துட்டு இருக்காங்க.
அவங்க வெளியே வாசல்லே உட்காந்துருக்காங்க. கேமரா எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு யாரும் பார்த்து இவங்க ஏன் இங்கேயே இருக்காங்கன்னு சொல்லி ஏதாட்டும் பிரச்சனை வந்துடும். இனிமே அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிடு.
ஏன் சீனியர், அவங்க வெளியே இருந்தா என்ன?
இங்க இரு பரட்ட, நான் உன்கிட்ட பேசல, உன் தங்கச்சிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
<laughs> நீ நவுண்டு போட்டி.
ஆமா, இவன் பெரிய ஆள் அழகா மோரைய பாரு.
சரி சீனியர், நாளைக்கு நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன். எம்மா எதுவும் திருட்டு போனால் அந்த அக்காவை தான் பிடிப்பாவ, எப்பவுமே வாசல்ல வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா பயந்து அனுப்ப மாட்டாங்க.
ஆ சரி.
ஏட்டி வா.
எம்மாடி வயித்தெல்லாம் கலக்குது. ஏட்டி எனக்கு ரொம்ப வயித்த கலக்குதுடி, நான் வீட்டுக்கு போயிட்டாரே.
ஏட்டி லூசு, வயிற்று கலக்குதுன்னு வீட்டுக்கா போவாங்க? கம்ப்யூட்டர் கிளாஸ்ல தான் பாத்ரூம் இருக்குல்லாட்டி போ.
எல்லாரும் பாப்பாங்கடி, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வயிறு சரியில்லைன்னு நினைக்கிறேன், நான் வீட்டுக்கே போயிருந்தேனே.
வெளியே உட்காந்துருப்பாவல அந்த சான்சனி அக்காவையும் கூட்டு போயிரு, ஒத்தையில போவாத.
நீ எப்படி வருவ?
ஏட்டி நான் வர்றது பெரிய விஷயமாட்டி, நான் நடந்து வந்துடுவேன், நீ போயிட்டு வா.
பார்த்து பத்திரமா வட்டி. அம்மா ஏசோனி விட்டுட்டு போனா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ போ. இங்கே இருந்து இருந்து வச்சிடாத போ. ஏட்டி நாத்தடிக்கிற மாதிரி இருக்கு, கம்ப்யூட்டர் கிளாஸ் தரையில எதுவும் அடிச்சு விட்றாதட்டி கேவலம்.
சீப்பா லூசு.
பாவம், என்னத்தை தின்னா காலையில.
என்ன இந்த பிள்ளை ஒரு மாதிரி முழிச்சிட்டு வருது? ஏட்டி ஏட்டி எங்கே ஓடுத? ஏன் ஒரு தினுசா ஓடுது? ஏட்டி கம்ப்யூட்டர் கிளாஸில் என்ன நடந்தது சொல்லு.
எங்க வயித்த கலக்குதுக்கா, நீங்களும் வாங்கக்கா.
ஏ சின்னவளை விட்டுட்டு எப்படி வர? நீயாட்டு நல்ல பிள்ளை பேர் வந்து சின்னது விளங்காததுல. பாவம் பிள்ளை வயிற்ற கலக்குதுன்னு ஓட்டமாக ஓடுது. இந்த சின்னது உள்ள அடக்க அதுவும் அக்கா கூட போகிறோன்னு வரலாம்ல. ஆ சீனியரு சீனியர் அந்த ஆந்த கண்ணன்ட்டு நல்லா பேசிட்டு அடப்பா. வாரட்டு இன்னைக்கு.
நான் கிளம்புறேன் சீனியர்.
உங்க அக்கா இதுக்கு ஓட்டமா ஓடுதா? என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனியர், அவளுக்கு வயிற்ற கலக்கிருச்சான், அதான் ஓட்டமா ஓடுதா.
ஓ அப்படியா? நீ எப்படி போவ?
நான் அப்படியே நடந்து போயிடுவேன் சீனியர்.
நோ நோ, ஒத்தியில போக கூடாது. அது உன்ன மாதிரி அழகான பெண்கள் நடக்கவே கூடாது. வா, நான் டிரா பண்றேன்.
<laughs> வேண்டாம் சீனியர், நீங்கள் சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் எங்கள் அம்மா பார்த்தா விளக்கு மரம் கொண்டு சாத்திரும்.
வீட்டு வரைக்கும் ஏன் போகணும்? ஒரு தெரு முன்னாடியே இறக்கி விட்டுருந்தேன்.
காலேஜில் எல்லா பிள்ளைகளையும் ஓட ஓட விடுற சீனியர் என்கிட்ட வந்து நல்லா பேசுதாரு. அது மட்டும் இல்லாமல் என்னைய வந்து ட்ரா பண்ணுறேன்னு சொல்லுதான். அதனால நம்ம இவன் கூட போனால் நமக்கு கெத்து. அதை நைஸாக ஃபோனில் நம்ம ஒரு வீடியோ எடுத்து எல்லாத்தையும் காமிக்கலாம். எல்லா பிள்ளைகளும் வாய் பிளந்துருவாளவ. எப்படி காலேஜே கண்ட்ரோல் வச்சிருக்கிற சீனியர் கூடயா வந்திருக்க, அப்படின்னு நமக்கு ரொம்ப மரியாதை கூடும். சரி போயிருவோம். ஆ சரி வாங்க போவோம் சீனியர்.
சீனியர் பையவுல கிளம்பிட்டு போலையே.
ஐயா இவ போலையா, அங்கே தான் உட்காந்துருக்காளா? போச்சு.
ஆ சோனியா சீக்கிரம் ஏறு.
ஆ அந்த வாரேன். இவளுக்கு பயந்தது நல்ல சான்ஸை விட முடியாது, பேசாம ஏறி போயிடுவோம்.
ஏட்டி கிளாஸ் முடிஞ்சுதா? உங்க அக்கா கறி வவுத்த கிடக்குதுன்னு ஓடிட்டா. சரி வா போவோம்.
ஆ போகலாம் சீனியர்.
ஏ பேதியில போறவ அவன் கூட வண்டியில எல்லாம் ஏறி போகுது. ஏட்டி சோனியா நின்று கல்லை கொண்டு மண்டையில அடிச்சிருவேன்.
ஸ்பீடாக போங்க சீனியர்.
ஏ பேதியில போறவ என்ன சேட்டை பண்ணுதா? இப்பதான் நம்ம மொத வருஷம் சேர்ந்தா மூணாவது வருஷம் முடிக்கும் போது மூணு முடிச்சு போட்டுருவான் போல தெரியுதே. விளங்காது விளங்காது. பங்கு சிட்ட சொல்லியே ஆகணும். ஏ குண்டக்கா, உன் மாவ பைக்கில் ஏறி போறா ஜீனியர் கூட.
என்ன இழிச்ச மைனி, வெங்காயத்தையும் சிக்கனையும் எடுத்துட்டு உட்காந்தாச்சு. இன்னைக்கு என்ன சமையல்?
பிரியாணி போடவா குழம்பு வைக்கவான்னு ஒரு குழப்பம்.
ஏ நம்ம பொண்ணுக்கு என்ன பிடிக்குமோ அது செய்யுமா, செஞ்சு வை, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
பொண்ணுக்கு எல்லாமே பிடிக்குமே, அவ எல்லாமே நல்லா சாப்பிடுவா.
அதுலயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஒரு விஷயம் இருக்கும்ல, அது செய்யும். ரொம்ப பிடிச்சது அவன் நல்லா சாப்பிடணும். எனக்கும் ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்கு, சாக்லேட்டு. ஆனால் யாருமே வாங்கி தர மாட்டேங்கிங்க. நீங்கள் நிறைய சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வயிற்றுக்குள்ள பெரிய பெரிய பூச்சி வந்து உங்களை கடிக்கும், அப்புறம் வயிறெல்லாம் வலிக்கும். சீ, நீ நிறைய பொய் சொல்ற. நிஜமாதான், நிறைய நிறைய சாக்லேட் சாப்பிட்டா நிறைய நிறைய பூச்சி வரும். அப்புறம் அது உங்க மண்டை வெளியே வந்து மண்டையை ஃபுல்லாக கடிச்சிரும். சரி, ஒரு சாக்லேட்டை வாங்கி திங்கிறதுக்கு என்னெல்லாம் இவங்ககிட்டலாம் க பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்கு. சி, யாருமே வாங்கி தர மாட்டேங்காங்க. சிக்கன்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு சாக்லேட்டு தான் வேணும்.
வேறுங்க வண்டு முருக மாமா, ஒழுங்கா இன்னைக்கு சாப்பாடை சாப்பிட்டு வீட்டில் உறங்கணும். சாக்லேட்டு சாக்லேட்டு போற வர ஆள்வட்டெல்லாம் கேட்கீங்களா? எல்லாரும் ஆவலாத்து சொல்லுதாவ, அசிங்கப்படுத்தாதீரு.
பேசாம அந்த ஆள் ஏதாவது ஹோம்ல கொண்டு சேருங்க, இல்லைன்னா எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு தெரியுவான்.
சும்மா இருட்டி, அவரையே கரிச்சு கொட்டுதாம்மா.
அவர் மோரையை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
பாவண்டி, அவரே மனநல பாதிச்சு எப்படி ஆயிட்டாரு பாரு. அதுக்கு எல்லாமே நீ தானட்டி காரணம்.
ஆமா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். பூவா இழிச்சி மைனி, உனக்கு என்ன தெரியும்? ஆ, எனக்கு பண்ண பாவத்தினால தான் அவர் இப்படி கிடந்து சீரழிதாரு.
சரியாத்தா, எல்லாத்தையும் விடுங்க. இனி சரியாயி நல்லபடியா இருப்போம். அதை மட்டும் பேசுங்க.
ஐ, நம்ம பொண்ணு வந்திருக்கு. பொண்ணோ பொண்ணு வாமா.
வாமா முனிசு.
என்ன சண்டே சமையல் தடபுடலா நடக்க போல?
ஆமா, உங்க அப்பா இப்பதான் கேட்டாரு, உனக்கு பிரியாணி பிடிக்குமா குழம்பு பிடிக்குமான்னு.
எங்க அப்பா எப்பவுமே எனக்கு பிடிச்சதுதான் பண்ண சொல்லுவாருன்னப்பா.
ஆமா பொண்ணு.
வாட்டி உட்காரு. என்னட்டி உன் புருஷன் வந்திருக்கானாம அப்படியா?
ஆமாமா, என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைலாமா, அத பாக்கிறதுக்கு வந்திருக்காருமா.
உன் மாமியார் இருக்கா, போய் சேர்ந்துட்டா?
ஐயோ இருக்காங்க, இருக்காங்க. ராணி அக்கா இன்னைக்கு லீவா?
ஞாயிற்றுக்கிழமை லீவு தானடி இருக்கும்.
அவ உனக்கு ராணி அக்காலாம் கிடையாது, ராணி அத்தைன்னு கூப்பிடணும். உனக்கு அவ அத்தை முறை.
அட சும்மா இரு இளிச்ச மைனி, அத்தை குத்தன்ட்டு. அவ என்னைய அக்கான்னு கூப்பிட்டாலும் சரி, பேர சொல்லி கூப்பிட்டாலும் சரி, எப்படினாலும் இருக்கட்டும், அத்தைன்னு கூப்பிட்டா ரொம்ப வயசான மாதிரி தெரியும்.
<laughs> முறைய மாத்தக்கூடாதுலாட்டி.
எம்மா, என் மாமியார் உடம்பு சரியில்லாம தானே இருந்தது, இப்ப தானே வீட்டுக்கு வந்திருக்கு. நீ ஒரு நாள் அதை பார்க்க வந்துருமா, இல்லனா சிவா ஏதாட்டும் நினைப்பாரு.
உன் மாமியாரை பார்க்க வர்றதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. அவ பேசவும் மாட்டா, உள்ளேயும் நம்மள சேர்க்க மாட்டா. அப்படிப்பட்டவட்ட நான் எப்படி வந்து அசிங்கப்பட முடியும் சொல்லு? நான் வரலாம், உங்க அப்பாவும் என் கூட வரணும்னு நிற்பாரு. ஒரு பேங்க்ல எவ்வளோ பெரிய வேலையில இருக்காரு அவர், வந்து அவன் மாமியார்ட்ட அசிங்கப்படணுமா?
அது அப்படிலாம் என்னமோ பண்ணாதுமா, அது கொஞ்சம் மாறி இருக்கு.
வா மாமியார்லாம் சுட்டாலும் திருந்த மாட்டாம்மா. எனக்கு வர ஒரு மாதிரி இருக்குட்டி.
ஏ இளிச்ச மைனி, சம்மந்தக்கார போய் பார்க்கணும். அதுவும் ஒரே ஊருக்குள்ள மூணு நாலு தெரு தள்ளி தானே இருக்கிய, பார்க்கலன்னா தப்பாயிரம், மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு?
இல்லட்டி ராணி, உனக்கு இவன் மாமியாரை பத்தி தெரியாது. அது வரலன்னா நல்லதுன்னு நினைக்கும், வந்தாதான் அதுக்கு பிடிக்காது. நம்மள அவ வீட்டுக்கு போகவே கூடாதுன்னு நினைப்பா பத்துக்க.
சும்மா வந்து எட்டி பார்த்துட்டு போயிருமா, இல்லைன்னா சாவ கடந்தும் வரவே இல்லை. ஏன்னா ஒரு ஆவலாதியா சொல்லுவாவே.
அப்ப நான் ஒன்று பண்ணுதேன், நான் தனியாக வந்து பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். nettavalli, பங்கச்சம், கீதா எல்லா வழியும் கூட்டு ஒரு கார்லிக்ஸ் பாட்டிலையும் வாங்கிட்டு போய் பார்க்கும். விட்டாளுவனா போயிடுறேன். எப்படியும் அவளுகள் எல்லாத்தையும் விடுவா. அது மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக போய் பார்த்துட்டு வாரேன். சரியாட்டி? அந்த நேரம் நீயும் அங்கே இரி.
ஆ சரிம்மா.
எட்டி ராணி, இஞ்சி பூண்டு உள்ள இருக்கும், எடுத்துட்டு வா உரிப்போம்.
ஆ சரி.
மோனிஸு கிட்டக்க வாட்டி. ஏட்டி, உன் புருஷன் ஊர்ல இருந்து வந்திருக்காம்லாட்டி, ஆடி முடிஞ்சிட்டு மற்றதெல்லாம் எடுத்து எடுத்து நடத்தாயிரணும் சரியா? இல்லைன்னா அவனுக்கு உன் மேலே பாசம் இல்லாமல் பேரண்டி மெண்டல்.
சிவா என்கிட்ட சரியாவே பேசலமா, என்னன்னே தெரியல.
எப்படி பேசுவான்? கல்யாணம் முடிச்சதோடி சரி, நீ மாட்டுக்கு ஈன்னு இழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப. அம்மா சொல்கிறத ஒழுங்கா கேளு. நான் ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுதேன். அன்னைக்கு மற்றதெல்லாம் பார்த்துக்கிடுங்க சரியாம்மா? இதுக்கு மேலே ஒரு என்னால் பேச முடியாதம்மா, பேச முடியாது.
சரோமா, நம்மளுக்கு தெரியாம அங்க என்ன குசு குசு?
இவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிக்கணும். ஒன்றும் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருக்க மாமியாரை பற்றி கேட்க. நீங்கள் அந்த மாமா வண்டு முருகன் மாமாட்ட பேசிட்டு இருங்க.
ஏ அவரு ரொம்ப போரிங்மா, சாக்லேட் சாக்லேட் சொல்லிட்டு இருக்கோ.
அவர் சொன்னதே நேரம் திருப்பி சொல்லுங்க.
அப்புறம் லைஃப் எல்லாம் எப்படி போதும்? சாக்லேட் குடுப்பியா மாட்டியா? ஓ my God.
சரிம்மா, அப்ப நீயே ஒரு நாள் சொல்லிரு.
சரிடி, சாயந்தரத்துக்குள்ள ஒரு கேலண்டரை பார்த்து நேரம் எத்தனை மணி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் சொல்லிடுது. என்ன புருஷனை ஊருக்கு விட்டுறாத, இருக்க சொல்லு. எப்படியும் ரெண்டு மூணு நாள் இருக்க சொல்லு.
ஆ சரிம்மா.
சும்மாவா உனக்கு லெப்ப குட்டின்னு பேர் வச்சிருக்கு, லெப்ப மாதிரி மொழிக்கா.
போம்மா.